வணக்கம் தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வலை வைக்க தான் வந்திருக்கோம். கரப்பாட்டு வலை. கடலுக்கு யாருமே போகலை, காற்று வரும், சரியான உரங்க. அதனால இந்த கரப்பாட்டு வலையை வந்து இந்த ஆறுக்குள்ளே வந்து வச்சு அதில் வந்து இந்த பாலை மீன், இந்த சிறையா மீன், இப்படி ஒரு மீன் வரும்ல, அதை தான் பிடிக்க போகிறோம். அது எவ்வளோ பிடிக்கும், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாமே சரியான ஒரு உப்பளம் மாதிரி இருக்கும். உப்பளம் தூத்துக்குடினாலே உப்பளம் தான். அந்த உப்பளம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இந்த ஏரியாவில். நீங்கள் எங்கே பார்த்தாலும் குமிழ் குமிழாக அழகாக நல்ல பியூர் ஒயிட்டில் இருக்கும் உப்பளம். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கடல் தெரியுதா? கடல் ஹார்பர் தெரியுதா? கடல். இது என்ன தாவா அதுக்குள்ளேயே
கொஞ்சம் மேடத்த மாப்பிள்ள.
மேடு தானா?
வேண்டாம் வேண்டாம். ஏ பொட்டல் பார்த்து போடா.
போ போஸ், அவர் நீஞ்சு போகிறாரு, நீ நடந்து போகிற போஸ்.
விடு.
அப்படியே வலையை விரித்து போடுவோம். எவ்வளோ மீன் வருது என்னன்னு தெரியாது. காலையிலேயே ஒரு பட்டை வந்து பட்டை ஒரு ஒரு கேனு நிறைய வந்து இது பிடிச்சி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க பாலை மீன். இப்போ ரெண்டாவது வைக்கிறாங்க வலை.
இந்த போது இல்லை போங்க. இந்த மாமா மாமா
மீன் நல்லா பொங்குது. பாலை மீன் தானே இது? குறுங்கையா? ஐயோ தச்சு குலுங்கிட்டு மீன். மீன் இறப்ப காடை வருங்க. சின்ன சின்னதாக இறச்சிட்டு இருக்கா மீன். நல்லா இறப்புங்க. அங்கிட்டு ரெண்டு பேர் வந்து களைச்சிட்டு வருவாங்க, ரெண்டு பேரும் வலைய வச்சுட்டு வருவாங்க. இப்படி கிளைக்க கிளைக்க என்ன ஆகும்னா மீன் எல்லாமே நடுவில் வந்து ஏதோ கேப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துடும், ஓடி வரும். ஐயோ எங்கிட்டு போட்டாலும் என்ன ஏதுன்னு தெரிய மாட்டேங்குது போங்க. மீன் நல்லா இறப்பாக இருக்குது. என்ன மீன் வருதுன்னு பார்க்கலான்னு. குறுங்க மாதிரி இருந்துச்சு. நான் கயிறோடு எடுத்து வச்சுட்டு கரை ரெடியாக இருக்கேன். இப்போ அவங்க தாவுக்குள்ளே போய் கயிறு கட்டாங்கன்னா நான் கயிறு கொண்டு போய் கொடுப்பேன். எட்டு அதான் இடையில இடையில தாவு இருக்குங்க. தாவுண்டா ஆழமாக இருக்கிற பகுதியாக நீஞ்சிட்டு தான் போகணும். இப்படி நடந்துட்டு போக முடியாது. இது வந்து பொட்டல். இப்போ ரெண்டு பேரும் நடந்துட்டு போகிறது பொட்டல். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கட்டி இழுத்துட்டு இருக்காங்களா, அது வந்து தாவு. இதுதான் கண்ணா செடி அப்படின்னு சொல்லுவோம். நாலு பேரும் ஒட்டி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்தாச்சு. ரெண்டு பேரும் மட்டும் களைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து மாற்றி கீழே காலு கீழே இருக்கிறது மடவல்னு சொல்லுவோம். அந்த மடவலையை தான் ஃபஸ்ட் எடுத்து வாங்குவோம். மேவலை கூட பையாக தான் வாங்குவோம். மீன் என்ன தான் இறச்சிட்டு இருந்தாலும் அதுக்கப்புறம் ரொம்ப இறங்கி தெரியுமா அந்த டைம் தான் வாங்குவோம் மேவலையை. அது வரைக்கும் மடவலையை தான் இப்போ வாங்குவோம் பாருங்கள். வலையை ஓரளவு நெருக்கி கொண்டு போயாச்சு.
கயிறு இப்போ தேவையில்லை, மேலே போட்டாச்சு. அழியை வாங்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. மாட்டவளை மேவலை எல்லாத்தையும் வாங்கினதுக்கப்புறம் இந்த அழியை அலசி விட்டாங்கிறாங்க. என்ன இந்த இடம் ஃபுல்லாகவே சேருன பகுதி. மீன் சுமாராக தான் ஏறி இருக்கு. மீனை பார்த்தீங்களா எவ்வளோ மீன் வந்திருக்கு. எல்லாம் சின்ன சின்ன குறுங்கு மீன்.
என்ன இது வேலை போடுமா?
குறுங்க ஒன்று ரெண்டு தான் பல மீன் கிடக்கு. வலையிலேருந்து மீன் வந்து தனியாக எடுக்க பாருங்க. அந்த அளவு எங்களுக்கு பாடு இல்லை. வலையிலேருந்து மீன் எல்லாத்தையும் தட்டிகிட்டு இருக்கோம். தட்டினா தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருக்கோம்.
இந்த மாலை
இந்த அதான் வச்சுட்டு வரேன்.
அந்த மாலை விட்டுட்டு தானே
கம்பியாக இருக்குது.
எடுத்துட்டு
இதுதான் அந்த பாலை மீன். குழம்புக்கு சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த செவுல மட்டும் நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு சூப்பரான ஒரு மீன். அது இந்த சைஸ் இந்த தரத்து மீன் நல்லாயிருக்கும்.
ஆ வச்சுட்டியா?
இது சுண்டுப்படி பாலை மீன் எல்லாம் உயிரோடு துடிச்சு கிடக்கும். இவன் தாங்க குறுங்க குத்தான் கோலம்லாம் வந்து ஏறி இருக்கு.
நல்லா வரும்.
கோலங்க இது.
ஏ மேவலை இங்கே வந்துட்டு
மடவலை மாலை மட்டும் இது இந்த மாலை இன்னும் வராது. இந்த இருக்கு நண்டு, இந்த நண்டு தான் உனக்கு கிடைச்சது.
பெரியாண்டது பெரியாண்டது
நண்டு நண்டு.
தூக்கி போடுங்க. என்ன வரீங்க? அவிச்சிட வேண்டியதானே என்ன?
ஆமாம், பொரிச்சு அவிச்சிருவோம்.
அவிச்சிரு.
அப்புறம் வாங்கி தானே
இந்த அப்படியே வந்துடும் சொன்னால்
அதான் அந்த
செஞ்சுருமா அது வேற பாசி போட்டிருந்தாங்க.
அது வரைக்கும் போகும்.
என்ன நிலத்துக்காரங்க போட்டிருக்கான் பாரு.
ம் இப்போ அதான் கடற்கரை முடிய போயிட்டே இருந்தாலும்.
முள் முள் இருக்கு.
ஏன் வலை இலக்கு
நீ இழுக்கணும். ம்
போட்டோம்.
இலக்கு வலை இலக்கு
ம் சுற்றி கொண்டா
கொண்டா
அப்படி மேலே வை.
இந்த அறுவலை அப்படியே வச்சு கும்மிங்க.
கீழே விடா, கீழே விடா, கொண்டா கொண்டா, எங்கே கொண்டா.
இப்போ ஐ மச்சான் போடுங்க.
இல்லை வை, தூக்கி உள்ளே போடு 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 போடு. ம் காரியாக பிடிச்சிக்கிறியா? அப்படியே பாபா வா, அப்படி பிடி.
ம்
கொஞ்சம் நாண்டு வா.
மேலே பொறுப்பு வச்சு எனக்கு.
முதல்ல தென்னிக்க தென்னிக்க.
அவளி மீன் மண்டிச்சு.
நல்லா பார்த்துமா வலிமணி தானே.
என்ன பாரு. ம் மீனை வாங்கணுப்பா.
காரம்.
அதான் கீழே எல்லாம் வரும். புரியுமா?
வெளியால் அடக்கு மால் பொறுக்கு பாரு.
ரைட்டில் இருக்கு போல.
கீழே உருவு.
இங்கே உருவமா?
ம் ம் கீழே உருவு.
வெளியே வரும். தீர்மானம் அதனால.
அது
ஓ.
நிறைய பொறுக்காதுடா.
இரு, மீன் எடுத்துட்டு இருக்கேன்.
அவளி மீனை காண ஓடிட்டா. டேய் ஆமாம்.
போடுங்க.
நண்டு வழியில் கோழி அவளும் போயிட்டு இருக்கு.
என்ன போட்டுறீங்களா? இது ஒன்று தான் பெருசு வந்திருக்கு. அட
அதே போனா இந்த மாலை வாங்கு கொடுத்தா.
மீதி எல்லாம் குட்டி குட்டியாக வந்திருக்கு. இந்த சரியாக இதே மாதிரி வந்திருந்தா போதும்.
ஆ
ம்
தென்னு
அவ்வளோதான். எடு. இல்லை
ஒன்று போல இல்லை, ஒன்று போல இல்லை. இல்லையோ? ம்
நீ தென்னது அப்படி ஒன்று போல் அப்படி வரும். கொண்டல் விடுவோம்.
அங்கிட்டு தான் அங்கிட்டு இங்கிட்டு தான் அலசல எவ்வளோ பக்கம்
ரெண்டு. ஆமாம், கிழக்கு கிழக்கு.
ஒன்று போல் பொறுக்கு.
அப்படியா?
மீன் வருது, ஒரு மீன் வருது, நாலு மீன் இருக்குது.
உள்ளே போச்சு. உள்ளே இழுத்தீங்கன்னா கல் கரெக்டாயிரும்.
வா இட்டு சரி.
ம் ஒன்று போல் எடுங்க. நான் எடுக்கிறியா?
ஆ நான் கரெக்டாக எனக்கு அப்படியே அலசி அலசி சுற்றி விடு. தாங்கி
ஒன்று போல வலையா அப்படி வருதா?
அது ஒன்று போல வருது வருது. இன்னைக்கு இது இருக்கு
ம்
கிட்ட மிச்சமாக கிடக்கல வேலை.
ம்
நான் கையில் மிச்சம் போயிட்டு இல்லை இல்லை இல்லை
அதுதான்
இந்த அதில் மிச்சம் போயிட்டு
அது அதனால தான் வலைய ஒன்று ஒன்று போல் பிடிங்கிறதில்ல.
எங்கேயோ ஒரு இடத்துல ஏறி
கடவுளையில் கிடக்க நான் கிடக்கல ஒரு பிடிக்க வேலை செவில் இருக்கு மீன் தெரிஞ்சு இந்த டயத்தில் இருக்கு.
வலையை எல்லாத்தையும் தோளில் சுற்றி நாங்கள் ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கோம். அந்த இடத்துக்கு இப்போ நடந்து போகணும். மீன் இவ்வளோ கிடக்கா, மீன் எல்லாத்தையும் கச்சாக்கள் அள்ளி போட்டுருவோங்க.
விடாத இந்த மாதிரி முடியல.
கச்சல கச்சல அடி.
மேடம்
அது அங்கிட்டு அங்கிட்டு பறக்குங்க, அங்கிட்டு சுருங்க தான்.
இந்த இதாக போடல பையா, இந்த பச்சாயத்தில் போடல. பானை மீன் மட்டும் பிறக்கல.
ஏன் இல்லை பச்சாலையும் குழம்பு குழம்பு எவன் கேட்கணும்.
ஆ சரி,
இது எங்கள் ஒயின் ஷாப்பில் விற்பீங்களா?
இல்லை வீட்டுக்கு கொண்டு
நம்ம
வீட்டுக்கு கொண்டு
போட்டேன்.
ஏரியாவிலேயே வித்துறவா?
ஓ
இந்த ஆள் குழம்புக்கு தான் ஆகும்.
ம்
திரச்சியாக தெரியுதே,
ம்
ஏன் அது மங்களாக இருக்குமா?
ஆமாம், அது படியாது.
அது வசப்பு இல்லை. உப்பு தண்ணி தண்ணி கிடையும்.
ம்
மற்ற கொக்கு தின்னு போடு என்னங்க.
கச்சா இல்லை அலசம் இல்லை.
ஆ போட்டு நடங்க.
இதோட பரிசு கிடக்குது. பச்சை பரிசு எடுத்து போடல குழம்புக்கு
அவ்வளோதாங்க, மீன்
எடுத்து
ரெண்டாயிரம்.
ஓரளவு பிடிச்சிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போக போகிறோம்.
போடு.
இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ
ஆமாம் கச்சா.
ஆ.
என்ன சொல்கிறேன்?
இது ஒரு கச்சை போட்டு நடிச்சு. ஆமாம்.
ஏ பச்சை வச்சாச்சு.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
என் தாரம்
சாரத்தை போட்டு வந்தாச்சு.
எடுக்கல. யாரும் இல்லை விட்ட
எங்கே கிடக்கு சாரம்? விவசாயி.
இந்த இந்த இருக்கு இருக்கு.
யார் அங்கே? ஆ போ. அதான் கையில் எடுத்து வச்சிருக்கு.
ஆனால் சாரம் எங்கே இருக்குன்னு தெரியல. நல்லா ஞாபக சக்தி. அப்படியே ரெண்டு சைடும் உப்பளம் உப்பளம் அந்த இது கட்டி வச்சுருக்காங்களா, வரப்பு கட்டி வச்சுருக்காங்களா, அது மேலே தான் நடந்து போயிட்டுருக்கோம். இங்கேருந்து அங்கே அப்படியே போகணும். யோசிச்சு பாருங்க, இன்னும் ரொம்ப தூரம் நாங்கள் நடக்கணும். குருவி சத்தத்தை பற்றிலாம் இவன் தான் இப்படி கத்துறான்.